சார், திராவிட முன்னேற்ற கழகம் 2021இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை சொன்னார்கள். அது இன்னும் நிறைவேற்றலை. பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில் நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் நேரடியாக ஒளிபரப்போம் என்று சொன்னார்கள். வருடத்திற்கு 100 நாட்கள் சட்டமன்றத்தை நிகழ்த்துவோம், நடத்துவோம், அங்கு கருத்துரிமையை பேசுவோம், மக்களுக்காக குரல் கொடுப்போம், மக்களுக்காக சட்டத்தை இயற்றுவோம் என்று சொன்னார்கள். ஒன்றும் சரி, ஏமாற்றுறது தான் எங்களுடைய வேலை. 100 நாள் சட்டமன்றம் நடக்கல ஒவ்வொரு வருஷத்துலையும். அதே மாதிரி அதனுடைய நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பல. சார், திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க ரோட்டில் பேசுவாங்க, மேடையில் பேசுவாங்க, பொதுக்கூட்டத்தில் பேசுவாங்க, திராவிட கழக மேடையில் பேசுவாங்க. நான் சட்டமன்றத்தில் பேசும்போது திணறுவாங்க. ஏன்னா அங்கே பொய் சொல்லணும்ல, அங்கே மக்களை ஏமாற்றணும்ல, சரக்கு இருக்காதுல்ல, ஏதாவது பேசணும்ல, அங்கே மாட்டிக்குவாங்க. அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நேரடியாக ஒளிபரப்ப மாட்டேங்குது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் அந்த மதுரை டங்ஷன் அந்த பிரச்சனையை மிக அற்புதமாக ஹேண்டில் பண்ணால அதில் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் மொத்தமாக இப்போ காண்பிக்கிறதில்ல. ஏன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரம்மாண்டமாக அதில் ஆர்குமெண்ட் பண்ணார். அப்பொழுது முதலமைச்சர் பின் வாங்கிட்டாரு. முதலமைச்சராக பதில் கொடுக்க முடியல. துரைமுருகனுடைய ஏதோ கரகரம்னு கரகரன்னு பேசி அதை சமாளிச்சிட்டாங்க. ஆனால் அதுலேருந்து அவங்க பாடம் கற்றுட்டு இப்போ ஒரு நிகழ்ச்சி கூட சட்டமன்றத்தில் இருக்கின்ற எதிர்கட்சியினுடைய தலைவர்களோ அல்ல எதிர்கட்சி சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் யாராவது பேசினா கூட அவங்க அதனுடைய நிகழ்வை வெளிப்படையாக உடனே ஒளிபரப்புவதில்லை. அதனால் ரெக்கார்டை கேட்டால் கூட விட மாட்டேங்கிறாங்க. பாரதியனுடைய தேசிய மகளிரணியுடைய தலைவி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் கோவை தெற்குனுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அவங்க சட்டமன்றத்தில் பேசுனுடைய நிகழ்வுகளை கொடுங்கன்னு கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பேசினாங்க அதை அந்த காப்பியை கொடுங்க, அந்த ரெக்கார்டை மெசேஜை கொடுங்க கூட அந்த சபாநாயகர் கொடுக்க மாட்டாங்கிறார். சபாநாயகர் என்ன பண்றாரு? மந்திரிகள் பதில் சொல்றது பதிலாக சபாநாயகர் உட்கார்ந்து பதில் சொல்றாரு. 36 அமைச்சர் இருக்காங்க. 36 அமைச்சருக்கும் சபாநாயகர் தான் பதில் சொல்றாரு. ஏன்னா அமைச்சர் சொல்வதற்கு தயங்குறாங்க, பயப்படுறாங்க. யோசிக்கிறதுக்கு முன்னாடி சபாநாயகர் அவருக்கு தெரிஞ்ச ஏதோ பதில சொல்லி சமாளிச்சிடுறாரு. இந்த சட்டமன்றத்தை முழுவதுமே அந்த நடத்துகின்ற முழு நேரத்தையுமே சட்டமன்றத்தினுடைய தலைவர் தான் பயன்படுத்துகிறார். எதற்கெடுத்தாலும் வேகமாக பேசுங்க, சுருக்கமாக பேசுங்க, புரியும்படி பேசுங்க, நான் பதில் சொல்றேன், உட்காருங்க உட்காருங்க, வெளியே போங்க, போகாதீங்க, அதை சொல்லாதீங்க, பாசிட்டிவா சொல்லுங்க, நெகட்டிவா பேசாதீங்க, அமைச்சருக்கு மரியாதை கொடுங்க, இதைத்தான் பேசுகிற தவிர மக்களுடைய குரலாக மக்களுக்காக இந்த சட்டமன்றம் செயல்படுகிறது என்றால் நடக்கவே இல்லை. கடந்த 4 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக அரசு சொன்னதை செய்யவில்லை என்பதற்கு இது ஒரு காரணம். சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்பவில்லை. வருடத்திற்கு 100 நாட்கள் சட்டமன்றத்தை செயல்படுத்தும் சொன்னார்கள். இந்த இரண்டு வாக்குறுதியுமே இன்று வரை திராவிட முன்னேற்ற கழக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசு செயல்படுத்தவில்லை, செயல்படுத்தவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம்.